அப்பதான் வந்துட்டு வாங்க சார். நீங்க?
Mister Sriram.
ஆமா.
I'm Giridhari, Marcus cross country pipeline toppers.
O அப்பா
கூட்டிட்டு வந்திருக்கோம். ஆனா மேலே வர மாட்டேன்னு பிடிவாதமா கீழே கேட்லயே நிக்கிறாரு.
ஒரு நிமிஷம் ரஜினி, அப்பா வந்திருக்காரா? ஆனா கீழே இருக்காரா, மேல வர வரமாட்டேன்னு பிடிவாதமா இருக்காரா? நான் போய் பார்த்துட்டு வந்துட்டுமா? சரி வாங்க போலாம்.
கதை, வசனம், இயக்கம் ஜோசியர் சீனா.
ஆமா அப்பா
உங்க அப்பா தான் ஸ்ரீராம். அவர் கழுத்துல தொங்கிக்கிட்டு இருந்த ஐடி கார்டு. என்ன பண்றது ஸ்ரீராம், எங்களுக்கும் அவர் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. What a man, எவ்வளோ ஸ்மார்ட்டா இருப்பாரு. ஏர் கிராஷ்ல அவர் ஸ்பைன் கார்டில் ரொம்ப பெருசா அடிபட்டிருக்கு. வாய் பேச முடியல. அவர் முகத்துல இருக்கிற எக்ஸ்பிரஷன் கூட அப்படியே ஃப்ரீஸ் ஆயிருக்கு. கை ரெண்டும் வேலை செய்யுது.
அட்லீஸ்ட் நம்ம பேசுறத கேட்டு புரிஞ்சுக்கிறாரா?
ஓஎஸ் நல்லாவே புரிஞ்சுப்பாரு, காது நல்லாவே கேக்குது.
அப்பா ஸ்ரீராம்பா, உன் பையன்பா, வாப்பா வீட்டுக்கு போலாம்.
மிஸ்டர் ஜெகநாதன், இவர் தான் உங்க ஒரே ஃப்ரெண்ட் ஸ்ரீராம். இதுதான் உங்க வீடு, உள்ள போங்க.
என்னப்பா பாக்குற? மாறி இருக்கேன்னு பாக்குறியா? மாறித்தான் இருக்கு. வாப்பா உள்ள. சார் நீங்களும் உள்ள வாங்க சார்.
சாரி மிஸ்டர் ஸ்ரீராம், எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தன் ஃபேமிலியோட சேர போறார். அதனால நான் உங்க கூட இருந்து உங்களை எம்பாரஸ் பண்ண விரும்பல. நாங்க கிளம்புறோம்.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல sir.
Okay Sriram, take care. Deepak.
பா பாப்பா பாப்பா. ரஞ்சினி ஆத்தி எடு. ரஞ்சினி ஆத்தி எடு. பா, இது ரஞ்சினிப்பா, உன்னோட மாட்டு பொண்ணு. பா, இது தீபிகாப்பா, உன்னோட பேத்தி. ரஞ்சினி அப்பா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. போயிட்டாப்பா. அம்மா போய் அஞ்சு வருஷம் ஆயிடுத்துப்பா. இந்த வீட்டுக்கு பிளாட் ப்ரமோட்டர்ஸ் பூமி பூஜை போடுற அன்னைக்கு கூட்டிட்டு வந்தப்பா. அப்பவே நெஞ்சு ரொம்ப வலிக்கிறதுன்னா மேசிவ் ஹார்ட் அட்டாக்ப்பா. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதுக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சு கொடுத்துப்பா.
தாத்தா, ஏன் தாத்தா கையை இப்படியே வச்சுருக்க? உனக்கு பேச வராதா?
தீபிகா, தாத்தாவை தொந்தரவு பண்ணக்கூடாதம்மா. தாத்தாவை பார்த்தாச்சு இல்லையா? போ போய் ரூம்ல விளையாடு. பிரேக்ஃபாஸ்ட் ஆயிடுச்சா?
ரெடியா இருக்குங்க, நீங்க கூட்டிட்டு வாங்க.
வா பாப்பா உள்ள பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம்.
அப்போ அந்த ஸ்பைனல் இன்ஜுரினால தான் இப்படி ஆயிருக்கு இல்லையா? ஆமா, அவர் ஃப்ளைட்ல எங்க போயிட்டு இருந்தார்?
ஆக்சுவலா கொல்கத்தால இருந்து அருணாச்சல் பிரதேஷ் போயிட்டு இருந்தார் சார். அங்க ஒரு oil pipeline erection job.
ஓ ஆ டாக்டர் கோவிந்த், ஃபிளைட்ல போன அத்தனை பேருமே இறந்து போய் இவங்க அப்பா மட்டும் உயிர் பழைச்சது பெரிய மிராக்கிள் தான் இல்லையா?
Yes Madan, but miracles do not happen every day.
True true doctor true. இந்த ஸ்பைனல் இன்ஜுரி அவருடைய மூளையை கூட அஃபெக்ட் பண்ணிருக்கலாம் இல்லையா?
பாசிபிள்.
அதனால தான் அவருடைய ஹார்ட் பிஹேவியருக்கு காரணமா இருக்குமோ?
எஸ்.
ம்.
ஏ மிஸ்டர் ஸ்ரீராம், அந்த ஸ்பைனல் இன்ஜுரிக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலா இன்னைக்கு மெட்ராஸ் ஹாஸ்பிட்டல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சிருந்தேன் டாக்டர்.
ஓஹோ,
ஆனா
ஐ தாத்தா இங்கதான் இருக்கேலா? நேத்து விளையாடினோமே, அதே மாதிரி இன்னைக்கும் விளையாடலாமா? ஸ்ரீ தாத்தா ஏறிக்கிட்டுமா? தாத்தா இப்ப ஃப்ரண்ட்ல போங்க. Stop stop stop. இப்ப பேக்ல போங்க. Stop stop stop. இப்ப சைடுல போங்க. நோ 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 நோ, இந்த சைடு இந்த சைடு. தாத்தா இப்ப வாச பக்கம் போங்க.
ஏய் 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 ரெடி ரெடி விளையாட்டுது. பா பா, உனக்கு ஏதாவது இருக்கா? அவ தப்பி தவறி கீழே விழுந்தான்னா அவளை தூக்குறதுக்கு கை இருக்கா? இல்ல யாராவது வாங்கலேன்னு சொல்றதுக்கு வாய் தான் இருக்கா? ஏய் அடி ஓடி ஓடி, தாத்தா கிட்ட போகாத, உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். போ போ. யார் வா?
வாங்க சார்.
ஆ இருப்பா, எம்டி கொண்டு வரேன். இந்தப்பா.
சார் அதை அங்கேயே வச்சுருங்க, நான் கீழே போய் ஃபுல்லு கொண்டு வரேன்.
சே, எப்பவுமே இப்படிதான் பாட்டி பண்றேன். பா பா, இப்ப எதுக்குப்பா அம்மா படத்தையே பார்த்துட்டு இருக்க? அப்பா இந்த பாரு, இன்னும் அரை மணி நேரத்துல ஆம்புலன்ஸ் வந்துரும்பா. ரெடியாரு, ஸ்கேன் எடுக்க போனோம். என்ன பாத்துப்பா, பாத்து.
பா, நிறுத்துப்பா, நிறுத்து, பா, பா, நிறுத்துப்பா, நிறுத்து. நிறுத்த போறியா இல்லையா? பா. காட்டு மிராண்டிகளோட இருந்து நீங்க காட்டு மிராண்டியா மாறி போயிட்டப்பா. என்னப்பா என்ன என்ன முறைக்கிற? ஐயோ, இன்னும் இந்த வீட்டுல என்னத்தெல்லாம் உடைக்க போறியோ? இனிமேல் பொறுமையா இருக்க முடியாது என்னால. உனக்கு ஸ்கேனும் வேணாம், ஒரு மண்ணம் கட்டி வேணாம். நீ மென்டல் ஆயிட்ட, உனக்கு நிச்சயம் பைத்தியம் தான். ஓ, எதை என் வாயால சொல்லக்கூடாதுன்னு நினைச்சனோ அதை என் மனசாரவே சொல்ல வச்சுட்டியப்பா, மனசாரவே சொல்லு. இனி நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. உன்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு தான் வருவேல. ம், வா வா வா.
அப்பா வேண்டாம்பா, தாத்தா பைத்தியம்பா.
ஏய் ரஞ்சினி, பாத்துட்டு இருக்கேன், இழுத்து பிடி அவளை.
வேண்டாம்பா.
வாடி, வாடி, வாடி.
தாத்தா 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 தாத்தா.
ஏய், வாடி. ஏய், அழுக நிறுத்துடி. உன் தாத்தா அவன் பெரிய தாத்தா. ஒரு வழியா தொலைச்சு தலைமுழுகாச்சு நினைச்சு நானே சந்தோஷப்பட்டிருந்தேன். உன் ஒரே ஒப்பாரி வைக்கிறாரு ஒப்பாரி. ஒண்ணுத்துக்கு உதவாத கழம் ஒரு மூலையில கிடக்கட்டுமேன்னு பார்த்தா கொட்டிக்கிற சோத்துக்கு வீட்டை ரெண்டா இல்ல பண்ணிட்டு இருந்தது. ஏய் அழுகுஞ்சி, வாய மூட போறியா? ஏழு போ உள்ள போய் போய் சோத்து கட்டிக்க போற.
வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், தாத்தா தான் வேணும்.
அப்ப நீ போ, உங்க தாத்தாவோட பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போ.
போறேன்.
ஏய், சை, பாட்டு வேணாம். ஒரு பேச்சுக்கு சொன்னா நம்ம போராடமே போறான். தாத்தா பாரு, நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோ. இனிமேட்டு தாத்தா இங்க வரமாட்டா, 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 புரியுதா? பார், போய் உள்ள போய் சோத்த கொட்டிக்கினா கொட்டிக்கோ, இல்லைன்னா பட்டுக்கிட்டு கெட்டால போ.